பேரா ஈப்போவில் உள்ள கல்லுமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்திலும் இன்று அதிகாலை தொடங்கி பக்தர்கள் காணிக்கை செலுத்த தொடங்கியுள்ளனர். பக்தர்கள் இடையூறுகள் இன்றி நேர்த்தி கடன்களை செலுத்த தகுந்த நடவடிக்கைகளும் முன்னேற்பாடுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபா தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டை விட இவ்வாண்டு அதிகமான பக்தர்கள் திரள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் பக்தர்களும் பொதுமக்களும் பொறுமையும் சமய நெறியை கடைபிடிக்க வேண்டும் என்று ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபாவின் தலைவர் ஆர். சீதாராமன் கேட்டுக்கொண்டுள்ளார்.
விடுமுறை நாளில் விழுந்ததுனால அதிகமான கூட்டங்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். நாங்கள் ஒரு சின்ன வேண்டிக்கை வேண்டிக்கிறோம்னா, எல்லாரும் வந்து பொறுமையாக இந்த தைப்பூசத்தை வந்து நல்லபடியாக உங்களோட நேர்த்திக் கடனை வந்து சேர்த்து, அதோட ஒட்டி நாங்கள் எல்லா வசதிகளும் ஏற்பாடுகளும் செஞ்சு கொடுத்துருக்குறோம். இங்கே காவடிகள்லாம் இப்பயே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க பிரதட்சணம், காவடி எல்லாமே வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் பக்தர் கோடிகள்லாம் வந்து இந்த தைப்பூசத்தை வந்து நல்லபடியாக வந்து முருகனோட சுப்பிரமணிய கல்லுமலையாண்டோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கோம்.
மேலும் தைப்பூசத்தின் போது பொதுமக்கள் தூய்மையை கடைபிடிக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார்.
பல இயக்கங்கள் வந்து இங்கே வந்து நமக்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்க. கிளீன் தைப்பூசம், வாலண்டியர்ஸ் குரூப்லாம் வந்து நமக்கு வந்து இந்த சுத்தத்தை வந்து இந்த தைப்பூசத்துக்கு வந்து ரொம்ப இதாக பார்க்கணுன்ட்டு இருக்காங்க. அதனால் நீங்களும் பொதுமக்களும் நாங்கள் வந்து வசதிகளை அங்கங்கே டஸ்ட்பின்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
இதனிடையே தைப்பூசத்திற்கு முதல் நாள் புந்தோங்கில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் இருந்து காலை மணி 6க்கு ரதம் புறப்பட்டு காலை மணி 11 அளவில் கல்லுமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்திற்கு வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் மேலும் குறிப்பிட்டார்.